வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மதவெறிக்கு உயிர் பலியானார் கோவை திராவிடர் விடுதலை கழக தோழர் பாரூக். அதேபோல் சாதி வெறிக்கு உயிர் பலியானவர் தருமபுரி தலித் இளைஞர் இளவரசன். அவர் காதலித்து திருமணம் செய்து ஓராண்டு வாழ்க்கை நடத்திய திவ்யாவை சாதி வெறியர்கள் அவரிடமிருந்து கட்டாயப்படுத்தி பிரித்தார்கள், கலவரத்தை உருவாக்கினார்கள். இளவரசன் மரணத்தில் அது போய் முடிந்தது. இளவரசன் தற்கொலை செய்து கொண்டார் என்று வழக்கை உயர்நீதிமன்றம் முடித்துவிட்டது. இந்த மரணம் குறித்து நியமிக்கப்பட்ட சிங்காரவேலு கமிஷன் இன்னும் விசாரணையை முடிக்கவில்லை. ஆனால் இளவரசன் உடலை பிரேத பரிசோதனை செய்த டாக்டர் சம்பத்குமார் அவர் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்பதை என்னால் நிரூபிக்க முடியும் என்று அடித்து சொல்லுகிறார். இந்த நிலையில் மகனை பிரிந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கும் அவரது தாயார் ஜூனியர் விகடன் இதழுக்கு அளித்த பேட்டி ஒன்று மிகவும் உள்ளத்தை நெருடுவதாக இருக்கிறது. அவர் கூறுகிறார், இளவரசன் இறந்த பிறகு உலக நடப்புகளையும் செய்திகளையும் அதிகமாக பார்க்கிறேன். கௌசல்யாவை நினைக்கும் போது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. சங்கரின் மனைவி கௌசல்யா கண்முன்னாலே வெட்டி கொல்லப்பட்டதற்கு பிறகும் கௌசல்யா உறுதியுடன் போராடி வருவது எனக்கு மிகவும் பெருமை தருகிறது என்று பெருமிதத்துடன் அவர் கூறியிருக்கிறார். தான் வருந்துவதெல்லாம் என் வயிற்றில் ஏன் என்னுடைய மகன் பிறந்து தொலைஞ்சான் என்பதுதான். வசந்த சாதிக்காரி வயிற்றில பிறந்திருந்தா இளவரசனை இந்த சமூகம் வாழ விட்டிருக்கும். ஆனால் கீழ்சாதிக்காரி வயிற்றில் பிறந்த காரணத்தினால் இந்த சமூகம் இளவரசனை வாழவிடவில்லை என்று அவர் சொல்லி இருப்பது சாதிவெறி மதவெறி பேசுகிற ஒவ்வொருவருடைய இதயத்தையும் ஈட்டியாக பாய்க்கின்ற ஒரு சொல். சாதிவெறியும் மதவெறியும் மனிதத்துக்கு எதிரானவை, மனிதத்தை சாகடிப்பவை. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.